Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை பட்டாணி தாங்க நம்ம எடுத்துருக்கிறோம். இந்த பச்சை பட்டாணியை நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சு ஒரு நைட் ஃபுல்லாக விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதை ஒரு காட்டன் துணியில் கட்டினீங்கன்னா அப்படியே முளை கட்டிடும் ஒரே நாளையில். அதுக்கப்புறம் இந்த முளைக்கட்டிய இந்த பச்சை பட்டாணியை நீங்கள் பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே நீங்கள் சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாங்க. இதை சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடலில் பார்த்தீங்கன்னா சர்க்கரையின் அளவு படிப்படியாக குறையும், உடல் பலத்தை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. அதே மாதிரி ஆண்களுக்கு என்ன நன்மைன்னு சொல்லி தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதாவது ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா இதை முளைக்கட்டி சாப்பிடும் பொழுது ஆண்மை பலம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. அதே மாதிரி ஆண்குறியில் இருக்கக்கூடிய மெயினான அந்த தண்டு பகுதி என்பது ரொம்ப ரொம்ப பலம் பெறும். ஏன்னா ஆண்குறியின் அந்த நடு தண்டு பகுதி மட்டும் அதனுடைய சதைப்பகுதி பலமாக இருந்தாலே வயதான பிறகும் அந்த ஆண்குறியின் அந்த தன்மை என்பது குறையாமல் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக டெய்லியும் இதை எடுத்துக்காங்க. அப்படி இல்லைன்னா வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுடைய ஆண்குறியின் தண்டு பகுதி ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி பேசிக்காக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இருதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்து இருதயத்தை ரொம்ப ரொம்ப பலமாக்கக்கூடியது. அதே மாதிரி வயிற்று புற்றுநோயையும் முழுமையாக சரி செய்யும். இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாங்க. எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது. ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. கண்டிப்பாக பயன்படுத்துங்க.